தன்னுடைய ரசிகர்களை அரசியல் மயப்படுத்தினாரா அப்படின்றது பெரிய கேள்வி இருக்குல்ல. இப்போ எல்லா விஜயகாந்த் வந்தார், ஆனால் விஜயகாந்த் அப்படி கிடையாது. தன்னுடைய ரசிகர்களை, ஏன்னா இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து இந்த கட்சிக்கு வந்து முதுகெலும்பு போன்றவர்கள். அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு விஜய் கிட்ட இல்லை, உருவாக்க தவறிவிட்டார். ஒரு தடுமாற்றத்தோடு இருக்கிற கட்சி, இந்த கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவையா? நீங்கள் கற்றுங்க, கற்றுக்கிட்டு வாங்க அரசியலை.
அந்த கூட் ஆ ஓகே.
ஆனால் உடனடியாகவே நேராக பனையூர்லேருந்து செஞ்சாக்கு கோட்டைக்கு முதலமைச்சராக வரணும்னு ஆசைப்படுற கட்சி இருக்குல்ல, அது மிகப்பெரிய தவறு. ஜான் என்ன சொல்கிறாரோ அது இறுதி முடிவு. நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு முடிவை அவர் எடுக்க இவர் செயல்படுத்தினா கஷ்டம். இப்படி தான் ரஜினியை ரோட்டில் விட்டாங்க. ரஜினி வந்து யார் பார்த்தாங்கன்னா வெறும் வலதுசாரி சிந்தனையாளர்கள். நம்ம ஜெயலலிதாவை பாராட்டணும், ஸ்டாலினை குறை சொல்லணும் இல்லை. விஜய் கை வைத்தால் விஜய்க்கு வந்து மைலேஜ் கூடும், தமிழ்நாட்டில் வந்து அவருக்கு ஆதரவு பெருகிவிடும் என்பது அதை பார்த்து சற்று பயந்தது திமுக. இதில் மறுக்கவே முடியாது. ரெண்டு பேரும் கொடி காட்டினதுக்கே வந்து இவ்வளோ புலங்காங்கிதம் அடைந்தால் நம்ம பார்த்தோம். பிள்ளையார் சொல்லி போடப்பட்டது, மிகப்பெரிய கூட்டணி நமக்கு வரப்போகிறது, அமைய போகிறதா சொல்கிறார்.
மாலை முரசு நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு குபேந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நீதி வெல்லும் என்ன மாதிரியான விஷயத்தை வந்து உச்சநீதிமன்ற இடைக்கால தீர்ப்புக்கு பிறகாக விஜயனுடைய இந்த ரெண்டு வார்த்தை கன்வே பண்ணுது?
அவருக்கு எழுதி கொடுக்கறத போஸ்ட் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
ம் ரெண்டு வார்த்தை தான் சார்.
அதை தாண்டி அவர் ஒன்றும் சிந்திக்கவே தெரியலன்னு நினைக்கிறேன். சிந்திக்க தெரிந்த ஒரு மனிதராக இருந்திருந்தால் ஒரு செப்டம்பர் இருபத்தி ஏழு தேதிக்கு பிறகு எத்தனை நாள் ஆச்சு இவருக்கு எப்படி நீங்கள் வந்து இந்த ரெண்டு வார்த்தையை யாரோ சொல்லி இல்லை அட்மின் சொல்லி போட்டாருன்னு நினைக்க வேண்டியிருக்கு.
ம்
உண்மையிலே அவருக்கு உண்மையிலே அரசியல் ஆசை, தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு இருந்ததுன்னு வச்சுங்களேன், அவர் கரூர் சம்பவத்தை எப்படி டீல் பண்ணியிருப்பார் என்பதே வேறு.
ம்
இல்லை இல்லை சார் அவருக்கு ஒன்றும் தெரியாது சார், நடிகர், ஏதோ ஒரு ஆசையில் வராரு, அதிமுக வேண்டாம் திமுக வேண்டாம், நம்ம ஒரு நல்லாட்சி கொடுக்கணும் ஆசையில் வரார் சார் அப்படின்னா சுற்றி இருக்கிற ஒரு ஆலோசனை நல்ல ஆலோசனை வைத்திருக்கணும். அதையும் அவர் தவறு செய்கிறார். ஸோ இப்போ வந்து அவரை எந்த வகையிலும் ஒரு அரசியல்வாதியாக என்னால் பொருத்தி பார்க்கவே முடியல.
ம் ஆனால் இந்த தீர்ப்பு வந்ததுக்கு பிறகாக அது ஒரு வேற மாதிரியான ஒரு செலிப்ரேஷனை பார்க்க முடியுதுல்ல சார். நாற்பத்தொரு உயிர்கள், அது மிகப்பெரிய துயர சம்பவம். ஆனால் தீர்ப்பு வருது, பதினாறு நாட்கள் எங்கே போனாங்கன்னு தெரில, அவங்கெல்லாம் திரும்ப வெளியே வராங்க, அது ஒரு கொண்டாட்டமாக மாறுது, அது ஒரு பிஜிஎம் போட்டு கொண்டாடுறாங்க.
இல்லைங்க, அதான் சொன்னேன், அவர் வந்து தன்னுடைய ரசிகர்களை அரசியல்மயப்படுத்தினாரா அப்படின்றது பெரிய கேள்வி இருக்குல்ல.
ம்
இப்போ எல்லா விஜயகாந்த் வந்தார், ஆனால் விஜயகாந்த் அப்படி கிடையாது. தன்னுடைய ரசிகர்களை அரசியல் ரீதியாக அவர் வந்து செயல்பட வைத்தார். ஒரு நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கடும் எதிர்ப்பு விஜயகாந்த் கை கொடுத்தது. அவர் வந்து தென் மாவட்டத்தில் அவருக்கு பெரிய பேக்கிங் இருந்ததா, வட மாவட்டத்தில் பேக்கிங் இருந்ததா, மேற்கு மண்டலத்தில் பேக்கிங் அப்படி கிடையாது. எல்லா இடத்துலையும் ஒரே ஸ்டைல் தான். எங்கே போனாலும் விஜயகாந்துக்கு ஏன் இருந்ததுன்னா, விஜயகாந்த் வந்து தன்னை வந்து ஒரு நடிகரை தாண்டி ஒரு அரசியலாக தன்னை வளர்த்து கொண்டார். ஒரு ஸ்கூல் பெஞ்ச் தர்றது, உங்களுக்கு வந்து நிதி மருத்துவ நிதி தர்றது, அயன் பாக்ஸ் தர்றது, சைக்கிள் ரிக்ஷா தர்றது, இதையெல்லாம் கடந்து ரசிகர்களை அரசியல் மயப்படுத்துவதில் விஜயகாந்த் வந்து முன்னின்று வெற்றி பெற்றார்.
ஆனா விஜய் மக்கள் இயக்கம் நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க.
ஆனால் நீங்கள் எந்த இடத்துலையாவது ஒரு இடத்துலையாவது புஸ்ஸி ஆனந்த் சொல்வார், ஏ ஒயர் எடுக்காத, கரண்ட் கம்பி வருது, மரத்தில் ஏறாத, அங்கே இறங்கியா, லைன் இருக்கியா, இவ்வளோ கத்துவார் பார்த்தீங்களா? எங்கேயாவது ஒரு நாள் ஒரு மேடையிலையாவது விஜய் அப்படி சொல்லியிருக்காரா? அறிக்கை விட்டுருப்பார். எங்கேயாவது ஒரு இடத்துல மைக்கை பிடிச்சி நான் இந்த இடத்துல இருந்து வெளியே போயிடுவேன், சொல்கிற பேச்சு கேளுங்க, ஒரு நாகரிகமாக நடந்துங்க, ஒரு கட்டுப்பாடு நடந்துங்கன்னு எங்கேயாவது சொல்லியிருப்பாரா? இப்போது நீதிபதி செந்தில்குமார் சென்னை ஹைகோர்ட்டில் சொன்ன வாதம் இருக்குல்ல, அது ஒரு சராசரியான ஒரு ஒரு பெற்ற குழந்தையின் தகப்பன் எப்படி ஃபீல் பண்ணுவோம் அப்படி சொல்கிறார். ஒரு பஸ்ஸில் விஜய் விஜய் வந்துட்டு இருக்காரு. அந்த பஸ்கிட்ட ரெண்டு பேர் வந்து விழுறாங்க, டயர்கிட்ட.
ஆமா,
ஒரு எதிர்பாராத விதமாக உயிர் சேதம் இல்லை, விழுறாங்க.
பைக்ல வந்து விழுகுறாங்க.
அந்த பைக்கில் விழும்போது ஒரு பதட்டம். சார் டிரைவர் என்ன சொல்லுவான், ரிவர் மிரரில் பார்த்து சார் கீழே விழுந்துட்டாங்க, வண்டி நிறுத்தி இறங்கி இப்படி வராதிங்க, இதுதான் ஃபைனல் வார்னிங் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா எங்கேயோ சொன்னாரா? அப்போது இது கூட செய்ய தவறுகிற ஒரு மனிதர் எப்படிங்க ஒரு சக மனுஷனுடைய அந்த உணர்வுகளை புரிந்து கொள்ளாத ஒருவர் எப்படி வந்து அரசியல்வாதியாக மாறுவார்னே தெரில. கேட்டால் சதிங்கிறாரு. என்ன சதி? இது வரைக்கும் திமுக மேலே நீங்கள் திமுக என்ன ஒன்றா குற்றச்சாட்டு வைங்க, ஆனால் இந்த கூட்டத்துக்கு நீங்கள் பொறுப்பேற்க மறுக்கிறீங்க, சதிங்கிறீங்க, வந்து கூட்டத்தை வந்து இந்த இடம் கொடுத்தது தப்புங்கிறீங்க.
இந்த தாவேக்கானுடைய முதல்கட்ட தலைவர்கள்லாம் வந்து எங்கேயோ போயிடுறாங்க. திமுக இந்த பதினாறு நாட்களும் வந்து கைது பண்ணா அவங்களுக்கு ஏதாவது ஒரு இன்னும் அதிகப்படியான ஆதரவு வந்துருமா அந்த மனநிலையில வந்து கைது பண்ணாமே விட்டுட்டாங்களா? எவ்வளவோ அரெஸ்ட்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நீங்கள் எவ்வளோ அரெஸ்ட்லாம் வந்து தேடி போயெல்லாம் நம்ம தூக்கிட்டுலாம் போலீஸ் வந்திருக்காங்க. ஆனால் அந்த ஒரு ஸ்டாண்டுக்கு போவே இல்லையே சார் திமுக அரசு.
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அரசியல் கலாச்சாரத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
எந்த லெவலுக்கு போனாலும் சண்டை போடுவாங்க, பஸ் உடைப்பாங்க, மரத்தை வெட்டுவாங்க, கொளுத்துவாங்க, என்ன ஒன்றா செய்வார்கள்.
ம்,
ஆனால் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் இரண்டு முறை ராமதாஸ் கைது செய்யப்பட்டார்.
ஆமாம்,
தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு ஆட்சி காலத்தில் ஒரு முறை கைது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பதினாறு ஆட்சியில் பண்ணார்.
பதினாறு ஆட்சி காலம்.
நீங்கள் அதுதான் ஜெயலலிதா.
ம்
இந்த இடத்தில் நம்ம ஜெயலலிதாவை பாராட்டணும், ஸ்டாலினை குறை சொல்லணும் இல்லை.
விஜய் கை வைத்தால் விஜய்க்கு வந்து மைலேஜ் கூடும், தமிழ்நாட்டில் வந்து அவருக்கு ஆதரவு பெருகிவிடும் என்பது அதை பார்த்து சற்று பயந்தது திமுக. இதில் மறுக்கவே முடியாது.
விஜய் விட்டுடலாம், விஜய் இருக்கட்டும். விஜய் இல்லாமல் ஆதவ் அர்ஜுனோ இல்லை அடுத்தடுத்த கட்ட தலைவர்களோ வந்து அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம், அந்த ரெண்டு பேர் தான் எஃப்ஐஆர் போட்டாங்க, நிர்மல் குமார், ஆதவ் அர்ஜுன், அந்த மதியழகன் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆதவ் அர்ஜுன் அரெஸ்ட். ஆமாம்.
இந்த ரெண்டு பேரும் கைது செய்தால் கூட விஜய் கட்சிக்கு வந்து ஒரு அபரிதமான ஆதரவு கிடைத்துவிடும் என்ற ஒரு பயம் நிச்சயமாக திமுக இருந்தது.
ம்
இல்லாட்டி இந்த விஷயத்தில் அது வந்து ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிக்கலாம், ராஜதந்திரம்னு சொல்லிக்கலாம் அதுக்கப்புறம்.
சரி. ம்
ஆனால் நீங்கள் தவறு செய்த அந்த நபர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல?
ம் இல்லை, கிடைத்த வாய்ப்பை சரியாக திமுக அரசு பயன்படுத்தலைங்கிற வாதம் வைக்கப்படுது.
இல்லை, திமுகவுக்கு என்ன பயம்னா, விஜய் கட்சியை வந்து கை வச்சா அது வந்து ரசிகர்கள் பட்டாளம் இருக்குல்ல, எதையுமே வந்து ஒரு எந்த வட்டத்திற்குள் வந்து சிக்காத கூட்டம், அது கட்டுப்பாடற்ற கூட்டம்.
ம் ம்
நீங்கள் வந்து செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு பேசுகிற ஒரு மனநிலையோடு பேசுவாங்க சில வீடியோவில். அதாவது இவங்களுக்கு பயங்க, ஒரு நடிகர், ஒரு மாஸ் லீடர். நீங்கள் ஆதவ் அர்ஜுன் கூட கைது பண்ணல. ஆதவ் அர்ஜுன் போட்ட ட்வீட் என்ன, எவ்வளோ மோசமான ட்வீட்டு. நீங்கள் உண்மையிலே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அழுத்தம் கொடுத்துருக்கணும். நேபாளம் போல், வங்காளதேசம் போல், இலங்கை போல் கலவரம் வெடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி என்ன நிலைமை தமிழ்நாட்டில் இருக்குது? இவர் போட்டு டெலீட் பண்ணிட்டார்ல, கேட்டால் வந்து டெலீட் பண்ணிட்டுன்னு சொல்லுவார். அதே மாதிரி விஜயை பற்றி ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையோ விஜய் பற்றி தரைக்குறவோ யாரோ போட்டு டெலீட் பண்ண விட்டுருவாங்களா? டெலீட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஏற்றுப்பாரா விஜய்? ஒரு இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்தது, எங்கேயாவது ஒரு இரங்கல் கூட்டம் நடத்துனாங்களா? நீங்கள் இப்போது ஒரு சம்பவம் நடக்குது, முதலமைச்சர் போக முடியாது. இப்போ கள்ளக்குறிச்சியில் சாராய சாவு நடந்தது, முதலமைச்சர் போக முடியாது, கண்டிப்பாக அவருக்கு ஒரு அசிங்கம் இருக்கும், இல்லை அங்கே எதிர்ப்பு இருக்கலாம், இல்லை வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கலாம். ஆனால் அதுக்கு போலீஸ் காப்பாற்றிடுவாங்க. ஆனால் அடுத்த கட்டத்தில் இருக்கிற அமைச்சர்கள் போகாமல் இருந்தாங்களா? எம்எல்ஏக்கள் போகாமல் இருந்தாங்களா? ஏன்னா அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து அந்த கட்சிக்கு வந்து முதுகெலும்பு போன்றவர்கள். அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு விஜய் கிட்ட இல்லை, உருவாக்க தவறிவிட்டார்.
சார், ஒப்பீட்டளவில் சொல்லுங்க சார். எனக்கு தொடர்ச்சியாக இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் தேர்தலை சந்திக்கிறதுக்கு கட்சிகள் ஒரு ஸ்ட்ராட்டஜி டீமை ஹையர் பண்ணுறாங்க, வச்சுக்கிறாங்க. ஆனால் ஒரு கட்சியை நடத்துறதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி டீம் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு டிசாஸ்டருங்கிறது இதில் நம்ம புரிஞ்சுக்கலாமா?
அருமையான கேள்வி. இது நாட்டு மக்களுக்கும் தெரியணும், அரசியல் கட்சிகளுக்கும் இந்த புரிதல் இருக்கணும். நான் விஜய் கட்சிக்கு மட்டும் சொல்ல, இன்னைக்கு திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் எல்லாமே யார்கிட்ட போய் நிற்கிறாங்கன்னா கட்சிக்காரங்கிட்ட நிற்கல, எல்லாமே தேர்தல் ஸ்ட்ராட்டஜி கிட்ட போய் நிற்கிறாங்க.
எல்லாத்துக்கும்.
அவங்க தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் என்ன சொல்லி கொடுத்துருவாங்க? இன்னும் நான் பச்சையாக சொல்கிறேன், நீங்கள் கேட்ட கேள்வி வெறும் விஜய்க்கு மட்டுமான கேள்வி என்று எடுத்துக்கொள்ளாமல் திமுக சிந்திக்கணும். இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்ததில்லை கரூர். இந்த சம்பவத்துக்கு பிறகு முதலமைச்சர் ஸ்டாலினே ஐந்தாறு சீனியர் அமைச்சர்கள் கூப்பிட்டு போய் டிஸ்கஸ் பண்ணல. முதலமைச்சரே அதில் நான் குற்றச்சாட்டுவேன். காரணம், முதலமைச்சர் ஸ்டாலின் யார் கூட்டு கூட்டு போனார்?
அன்பில் மகேஷ். ஏன் ஒரு அமைச்சர் தான் அந்த மாவட்டத்துக்கு தேவையா? ஏன் அமைச்சர் நேரு கூட்டிகிட்டு போனால் வேணான்னு சொல்லுவாங்களா?
நேரு இங்கே சென்னையில் இருந்தார்,
இல்லை இல்லை கூட்டிட்டு ஏங்க நான் கேட்குறேன், ஒரு ஒரு நாலஞ்சு அமைச்சர்கள் போக வேண்டாமா?
அழைத்துட்டு போயிருக்கணுங்கிறீங்க.
சரி, நீங்கள் பணம் யாரை வச்சு கொடுத்தீங்க? எம்பி கனிமொழி அவர்கள். சரி, நான் என்ன கேட்குறேன், கனிமொழி வந்து தப்பு இல்லை, கொடுத்தது தப்பு இல்லை, கனிமொழி மட்டும் போய் ஏன் பணம் கொடுக்கணும்? அப்போது திமுக கூட எப்படி தவறு செய்து பாருங்க. அதாவது அமைச்சர் நேரு இருந்திருக்கலாம், ஐ பெரியசாமி இருந்திருக்கலாம், எம்ஆர் கே பன்னீர்செல்வம் இருந்திருக்கலாம், தங்கம் தென்னரசு இருந்திருக்கலாம், ஏன் உதயநிதியே கூட இருந்திருக்கலாம். உதயநிதி துணை முதலமைச்சர் துபாயிலிருந்து வந்தார்ல, இன்னும் ஒரு நாள் கூடுதலாக தங்கி இருந்து அந்த நிதி கொடுக்கிற வரைக்கும் இருந்திருக்கலாமே. ஸோ எல்லாருமே என்னன்னா தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் ஜான் ஆரோக்கியசாமி என்பவர் தான் விஜய் கட்சி நடத்துகிறார். இப்போ நீங்கள் ஏன் அரசியல் மையப்படுத்தணும்னா, நீங்கள் ஒரு ஓராண்டுக்கு முன்பாகவே விஜய் வந்து என்ன பண்ணியிருக்கணும், தேர்தல் பணிகளை தொடங்கியிருக்கணும். மாவட்டம் தோறும் இந்த நீங்கள் பார்லிமெண்ட் தேர்தல் நிற்க வேண்டாங்க. பார்லிமெண்ட்டில் நின்னா கமல் மாதிரி கட்சி காணாமல் போயிடும், இல்லை இது நம்ம அசிங்க எக்ஸ்போஸ் ஆயிடுவோம், தோற்று போயிடுவோம், இந்த பயம் வந்து விஜய்க்கு இருந்திருக்கலாம். சரி, ஆனால் நீங்கள் அரசியல் எப்படி கையில் எடுத்துருக்கணும்? பார்லிமெண்ட் தேர்தல் முடிந்தவுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தல் முடிந்தவுடனே மாவட்டம் தோறும் நீங்கள் பயணப்பட்டிருக்கணும், நிர்வாகிகளை சந்தித்திருக்கணும். யார் மாவட்ட செயலாளர், யார் ஒன்றிய செயலாளர், யார் நகர செயலாளர், இப்படி எல்லாரையும் பார்த்து பேசி கொண்டுன்னு வச்சுங்களேன், உங்கள் ரசிகர்கள் அரசியல் மயப்பட்டிருப்பார்கள். அவன் நிர்வாகி, நம்ம ரசிகர் இல்லை நிர்வாகி நினைச்சிருவான். அதை வந்து செய்ய தவறி விட்டார்.
ஆனால் மாவட்ட நிர்வாகிகளை சென்னையில் அழைத்து வந்து பேசினாங்களா சார்?
அதெல்லாம் வேஸ்ட்டுங்க, அப்படி செய்யக்கூடாது. பாருங்க, கரூர் சம்பவத்தை போய் ஓடி போய் பார்க்கறதுக்கு யாராவது ஒருத்தர் போனாங்களா? போக முடிஞ்சுதா? நீங்கள் ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த் ரெண்டு பேரும் தலைமறைவு, நிர்மல் குமார் அவரும் தலைமறைவு. அப்போ இந்த இந்த கட்சி யார் எப்படி எப்படி போய் அந்த அரசியலை வந்து நகர்த்த முடியும் மாவட்டத்தில்? கரூருக்கு பக்கத்தில் தள்ளி கொஞ்ச தூரம் போயிட்டு ஒரு ரெண்டாயிரம் அடி சதுர அடி வாடகைக்கு எடுத்து நாற்பத்தி ஒரு படத்தை வச்சு ஒரு நினைவஞ்சலி, ஒரு மெழுகுவர்த்தி அஞ்சலி, ஒரு இரங்கல் கூட்டம், ஒரு நாலு பேரை கட்சி சாராதவர்களை கூப்பிட்டு பேசுங்க, பண்ணிக்கலாம்ல. நாளைக்கு கரூர் போகிறதே வந்து நிச்சயம் இல்லைன்னு இந்த நிமிஷம் வரைக்கும் தெரியுது. இப்படிப்பட்ட ஒரு அரசியல் தலைவர் நீங்கள் திமுக அகற்றிடுவேன், எனக்கு இந்த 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 கட்சி அகற்றிடுவேன் அப்படின்னு சொல்லி சவால் விடுறாருல, அதுவே பெரிய தப்பு.
ஓகே. இப்போ இந்த இடத்துல சார் திமுக வந்து கைது பண்ணியிருக்கலாம், பண்ணலை, தவறிட்டாங்க ஒரு பக்கம் இருந்தாலும், அதிமுக இபிஎஸ் வந்து இது சரியான ஒரு அரசியல் ரீதியாக பார்க்கும்போது சரியாக பயன்படுத்தி நம்ம இப்போ எடுத்துக்கலாமா?
அதாவது ரெண்டு விஷயம், ரெண்டு பேரும் கொடி காட்டினதுக்கே வந்து இவ்வளோ புலங்காயுதம் அடைந்தால் நம்ம பார்த்தோம். பிள்ளையார் சொல்லி போடப்பட்டது, மிகப்பெரிய கூட்டணி நமக்கு வரப்போகிறது, அமைய போகிறதா சொல்கிறார். அதாவது விஜய் ரசிகர்களை கவர்ந்து இழுத்து விட்டால் அது விஜய்க்கு ஒரு நெருக்கடியாக மாறும்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் கூட்டணிக்கு வரலாம், வராமல் போகலாம், ரெண்டுத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்னென்னா, ஆனால் திமுகவுடன் விஜயோட போக முடியாது, டெட் அகைன்ஸ்ட். இப்போ வந்து பெரிய எதிர்ப்பு திமுக. அப்போ அடுத்த ஆப்ஷன் வந்து என்னென்னா, வழக்கமாக நேற்று கூட நான் ஒரு டிபேட்டில் சொன்னேன், எல்லா புதிய கட்சிகளும் வந்து எம்ஜிஆரை பாராட்டி பேசுவாங்க, ஜெயலலிதா பாராட்டி பேசுவாங்க. காரணம் அதிமுகவுடைய வாக்குகள் தங்க கட்சிக்கு கிடைக்கணுன்ற நோக்கம் இருக்கும். ஆனால் முதல் முறையாக மிகப்பெரிய கட்சி அதிமுக விஜய்க்காக பேசுகிறது. அதில் காரணம் என்னன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, கூட்டணிக்கு வந்தால் நம்மளோட ஜெல் ஆகணும். ஒருவேளை விஜய் கூட்டணிக்கு வரவில்லை என்றால் எல்லா தொகுதியிலும் வந்து விஜய் நிறுத்துகிற வேட்பாளர் அந்த தொகுதியில் விஜய் ரசிகர்களுக்கு பிடிக்காமல் போகலாம். அப்போ அவருக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும், திமுக இல்லை முடிஞ்சு போச்சு, அப்போது அடுத்த ஓட்டு யாருக்கு போடலாம், நம்ம ஓட்டு வந்து அதிமுக போடலாம், எடப்பாடி நம்ம தலைவர் அன்னைக்கே வந்து கையில் எடுத்தார், நம்ம தலைவருக்காக பரிந்து பேசினார், சட்டமன்றத்தில் கூக்குரல் இட்டார், எப்படி திமுக எதிர்த்தார் பார்த்தீங்களான்ற ஒரு சாஃப்ட் கார்னர்ல இந்த ரெண்டு கேம் இந்த ரெண்டு கேமுக்காக தான் எடப்பாடி பேசுகிறார். இது பரிதாபத்திற்குரியது. ஏன் நான் அதை சொல்கிறேன், ஒரு அரசியல் கட்சி, நீங்கள் வந்து ஒரு கட்சி வச்சுருக்கீங்க, உங்கள் கட்சிக்காக நான் வந்து பரிந்து பேசலாம். ஆனால் செயல்படாத ஒரு கட்சி, குறைந்தபட்ச ஒரு நடைமுறைக்கு கூட வராத ஒரு கட்சி, அங்கீகாரம் இல்லைன்ற அதுக்கு சொல்ல வரல. அவர் ஆதவ் அர்ஜுன் அந்த பேட்டி பார்த்துருப்பீங்க, காரியம் முடியும் வரை நாங்கள் வந்து பேச
பதினாறு நாள் காரியம் முடியிற வரைக்கும் நாங்கள் பேசக்கூடாது.
ஏங்க ஒரு வாழ்க்கையில் என்ன சொல்லுவாங்கன்னா, துக்கத்துக்கு போகணும்பாங்க. துக்கத்துக்கு போகணும்னா மறுநாளாவது போயிடுவாங்க. ஒரு நெருங்கிய சொந்தங்கள், உறவினர்கள், நண்பர்கள்னா அன்னைக்கு போக முடியாமல் இருக்கும், பஸ் கிடைக்காம இருக்கும், இல்லை போய் வந்து அதுக்குள்ளேயே வந்து ஈமச்சடங்கு முடிஞ்சிருக்கும், இறுதிச் சடங்கு முடிஞ்சிருக்கும். அந்த நேரத்தில் அந்த சாயங்காலமாக போயிடுவாங்க, மறுநாள் காலையில் போயிடுவாங்க. நீங்கள் பதினாறாவது நாள் காரியத்துக்கு போகிறீங்கன்னா படையலுக்கு போகிறீங்கன்னு அர்த்தம். எப்படி அங்கே போய் படையல் போட்டு சாப்பிடுவாங்களே, அந்த கறி விருந்துக்காக போகிறீங்க? அப்படிப்பட்ட கட்சியா அது? நீங்கள் துக்க நிகழ்வில் ஓடி போய் கலந்துங்க, ஆறுதல் சொல்லுங்கன்னா, பதினாறாவது நாள் காரியம் முடிந்து நாங்கள் சாப்பாடு போட்டால் வந்து சாப்பிடுவோம்னா, அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு அதிமுக போராடுகிறது, பரிந்து பேசுகிறதுனா வருத்தம் அளிக்கிறது. ஒட்டுமொத்த கட்சியுமே முன்ஜாமீன் கோருகிறது. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பே இல்லாத ஒரு ஒரு தலைவருக்கு நீங்கள் ஓடி போய் நிற்கிறீங்க.
இல்லை, நீங்கள் சொல்கிறது புரியுது. அமைப்பே இல்லை, அரசியல் வயப்படுத்தலைங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஓட் பேங்க்குங்கிறது வந்து கட்டமைக்கப்படாத ஒரு ஓட் பேங்க் அங்கே இருக்குது. அதை நம்ம எடுத்துக்கணும்.
இல்லை, எல்லாருக்கும் வந்து நமக்கு உண்மை தெரியாது. நீங்கள் பார்க்குற கூட்டத்தெல்லாம் பார்த்து விஜய்க்கு வந்து முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட்னா ஆட்சிக்கு வந்துடலாமே,
அது நான் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த இன்டர்னல் சர்வேக்குள்ள நானும் போகல.
ஆ சுற்றிட்டு இருக்குல்ல, முப்பத்தி மூணு சதவீதம் முப்பத்தஞ்சு சதவீதம் ஒவ்வொரு தொகுதியிலும் கிடைக்குதுன்னு பேசுகிறாங்க.
இன்டர்னல் சர்வேன்னு ஒன்று சுற்றிட்டு இருக்குல்ல, அது நம்ம அதுக்குள்ளே போகல. ஆமாம்,
அப்படின்னா ஆட்சிக்கு வந்துடலாமே. நேராக பனையூர் செஞ்சாச்சு கோட்டை, நேராக முதல் நாள் முதல் கையெழுத்து, அது கூட டைப் பண்ணி வச்சிட்டாங்களான்னு தெரில அந்த சர்வே பண்ணவங்க. விஜய் என்ன கையெழுத்து போட போகிறார், முதல் உத்தரவு என்ன, இந்த மாதிரிலாம் கூட பேசலாம். நான் கேட்கலாம், சாத்தியமா? நீங்கள் வந்து ஒரு கட்டமைப்பு இல்லாத கட்சி பாஜக மூணு முறை ஆட்சிக்கு வருதுங்க மத்தியில். தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம்.
இன்னும் சொல்ல போனால் வலிமையான கட்சிகள் திமுக, திமுகவில் பல தொகுதிகளில் பூத் ஏஜென்ட்ல இருபது பேர் கிடையாது.
ம்.
எவ்வளோ பெரிய சோகம் தெரியுங்களா? நீங்கள் இந்த வேலூர் டிஸ்ட்ரிக்ட், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் பார்டரில் எடுத்தீங்கன்னா retired post master, retired school ஹெச்எம்லாம் வச்சுருக்காங்க. அரக்கோணம் தொகுதியில் கடந்த தேர்தலில் பார்த்தது, நாடாளுமன்ற தேர்தலில் அரக்கோணம் பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்கிற, ஏன்னா இவங்களுக்கு இந்த பக்கம் தான் பெல்ட் அதிகம் அந்த பாமகவுக்கு, அவங்களுக்கு இருக்கிற பூத் கமிட்டி மெம்பர் கூட திமுக இல்லை, அது திமுக ஹைகமாண்டுக்கே தெரியும். அதனால் நீங்கள் அவ்வளோ பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, பூத் கமிட்டி அமைப்பதற்கு இருபது பேர் தேவையில்ல. நீங்கள் விஜய்க்கு அது கூட இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லி அது குயிக்காக கூட கிடச்சிடலாம். ஆனால் நீங்கள் தேர்தல் நேரத்தில் ஓட்டு போடு வைக்கிற அந்த மைக்ரோ மெக்கானிசத்தை நம்ம பார்த்துட்டோம்.
ஆமாம்.
எழுபது சதவிகிதம் பண விநியோகம் சும்மா துல்லியமாக நடக்குது. இந்த மாதிரி வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு போய் கொடுத்து எவ்வளோ ஓட்டு வரும், ஒரு வீட்டில் நாலு ஓட்டு இருந்தால் ரெண்டு கட்சியும் பணம் கொடுக்குது, அந்த முதல் ரெண்டு ஓட்டு யாருக்கு, அடுத்த ரெண்டு ஓட்டு யாருக்குன்ற அளவுக்கு மெக்கானிசம் போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் இதை விட்டுட்டு விஜய் வந்து ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்குது, ஓட் பேங்க் இருக்குன்னா ஒரு டெஸ்ட் பண்ணுவோம், பார்ப்போம், விஜய் நிற்கட்டும்.
ரெண்டு கட்சிக்கு இடையே போட்டியா சார்? அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே எப்படி ஏதும் வந்து மறைமுகமா நம்ம உள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்னு.
விஜயா இல்லை ரெண்டு கட்சி இப்போ இப்போ அதிமுக பாஜக கூட்டணி இருக்கிறது. இந்த கூட்டணிக்குள் விஜய் வருவாரா வரமாட்டாருன்னு ஒரு பெரிய விவாதம் நடக்குது. நீங்கள் அந்த புள்ளி தான் நகர்த்திட்டு வந்திருக்கீங்க.
பாசிச பாஜக. ஆமா.
ஏன் விஜய் வந்து சேர்ந்தா என்ன, இந்த கூட்டணிக்கு வரமாட்டாருன்னு எப்படி உத்தரவாதம் தர முடியும்?
அதிமுக விமர்சனம் பண்ணல, அதிமுக தொண்டர்கள் வந்து வேதனையில் இருக்காங்கன்னு சொல்றாரு.
ஆ
பாஜக பாசிச பாஜக.
சரி, அதனால விஜய் இங்கே வரமாட்டாருன்னு எப்படி சொல்றீங்க? ஏன் வரக்கூடாது? பாஜகவுக்கு கடுமையான ஒரு எதிராக நிலைப்பாடு கொண்ட கட்சி திமுக.
ஆமா.
அந்த திமுக காமன் மினிமம் புரோகிராம், குறைந்தபட்ச செயல் திட்டம் அப்படின்னு வைத்துக்கொண்டு பாஜக கூட்டணி வைத்ததா இல்லையா?
அன்றைய காலகட்டங்களில் பல பத்து ஆண்டுகளா ஆட்சியில் இருந்தது, எதிர்கட்சியா இருந்தது.
அது வேண்டாம், இல்லை இல்லை நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம்.
ஆனா ஒரு
ஒரு கடுமையான நிலைப்பாடு, நீங்கள் உங்களோட சித்தாந்தம் எனக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது, ஆனால் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றிணையும். எப்படி? காமன் மினிமம் ப்ரோக்ராம், பாபர் மசூதி விவகாரம், அப்புறம் காமன் சிவில் கோடு, பொது இது சிவில் சட்டம், இந்த மாதிரி பல விஷயங்களை வைத்துக்கொண்டு திமுக பாஜக ஒன்றா வந்ததா இல்லையா? சரி, ஏன் விஜய் வரக்கூடாது? கொள்கை எதிரி, பாசிச பாஜக எல்லாம் சொல்லிட்டேன், வரக்கூடாதுன்னு நிச்சயம்.
இல்ல திமுகவுக்கு வந்து இன்னுமே ஒரு ஸ்ட்ராங்கான வாய்ஸ், அதாவது பாருங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துருக்காங்க, இவ்வளோ நாள் போலி அரசியல் பண்ணாங்க.
அதெல்லாம் அதெல்லாம் போலி அரசியல், இந்த சந்தர்ப்பாத அரசியல் எதுவுமே எடுபடாது. நீங்கள் எப்படின்னா அலைன்ஸ் தான், டூ ப்ளஸ் டூ ஃபோர். ஒரு அலைன்ஸ் ஸ்ட்ராங்காக இருந்தால் எதிர்பக்கம் வந்து பலகீனமாக இருப்பதாக தோற்றம் வந்தால் மக்கள் வந்து அந்த நியூட்ரல் ஓட்ஸ் இருக்குல்ல, ஒரு எட்டுலேருந்து பதினெண்டு பர்சன்ட் ஓட்டு வந்து அப்படியே மாறிச்சுன்னா எந்த கூட்டணி பலமாக இருக்குதோ அந்த கூட்டணி போகும். எனக்கு தெரிந்தவரை நீங்கள் இந்த சிபிஐ விசாரணையில் தெரிஞ்சுக்கலாம் பாஜகவுடைய சித்து விளையாட்டு.
ஒரு ஆர்டர் போடுறாங்க. ஒரு வழக்கமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, பேப்பரில் படிச்சிருப்பீங்க, எல்லா மக்களுக்கும் தெரியும். ஒரு ஆர்டரில் சிபிஐ விசாரணை வேண்டுமா வேண்டாமா, சிபிஐ விசாரணை மட்டும்தான் போட முடியும். சுப்ரீம் கோர்ட் தலையிடுகிறது, அது தலையிட்டு ஒரு உத்தரவு போடு சிபிஐ விசாரணை, அதோடு நிறுத்திருக்கலாம்ல. அதுக்கு எதுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் ரிட்டையர்ட் ஜட்ஜி வரணும்? சரி, அந்த ஜட்ஜி தலைமையில் ரெண்டு ஐபிஎஸ் வரலாம். ஆனால் அந்த ஐபிஎஸ் தமிழ்நாடு கேடர், ஆனால் நான் tamil ஸ்பீக்கிங், தமிழர் அல்லாத ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரி. எத்தனை அடுக்குங்க? ஒரு சிபிஐனாலே ஒரு ஏஜென்சி, அதில் ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜு, அதில் ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரி, அவர் tamil பேசக்கூடாது. அதுக்கு மேலே சுப்ரீம் கோர்ட் வந்து இறுதி தீர்ப்புக்கு உட்பட்டது.
எஸ்ஐடியை விட சிபிஐ வந்து எங்களுக்கு பரவாயில்லைங்கிறது தான் அவங்களுடைய மனநிலையா இருக்கு, தாவேக்காவோட மனநிலையா இருக்கு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஏங்க தான் ஆதவ் அர்ஜுன் கேட்கவே இல்லையே. அவர் வந்து சிபிஐ கேட்டாரா? எஸ்ஐடி தான் கேட்டார். ஒரு தலைமையில் ஒரு எஸ்ஐடி கேட்டாங்க.
முன்னாள் நீதிபதி தலைமையிலான. ஆமா.
இது எப்படி சிபிஐ வந்தது? அப்போது கிடைக்கிற சந்தர்ப்பத்தை பாஜக எப்படி பயன்படுத்துகிறது? நீங்கள் நாளைக்கு விசாரணை முடிவில் ரெண்டு முடிவு எடுத்து வச்சுக்கலாம். சிபிஐ விசாரணையில் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் தவெக, அவருடைய நிர்வாகிகள், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுன், நிர்மல்குமார், இப்படி ஒரு பத்து பேர். ஸோ இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதா, இல்லை தமிழ்நாடு போலீஸ் முறையாக ஏற்பாடு செய்யவில்லை. சிபிஐ விசாரணை ஏதோ கெடு வச்சாங்களா? நாற்பத்தைந்து நாட்களுக்குள் இந்த விசாரணை முடிவடையும் சொன்னாங்களா?
ஆனா ஒரு இடைக்கால தீர்ப்பு எட்டு வாரத்துக்கு பிறகாக பிரமாண பத்திரம் தாக்கல் செஞ்சதுக்கு பிறகாக முழு தீர்ப்பு வரும்.
இல்லை இல்லை, மாதந்தோறும் நீங்கள் அறிக்கை கொடுங்க.
ஆமா,
இந்த கரூர் சம்பவத்தை இத்தனை நாட்களுக்குள் விசாரித்து முடிவெடுங்கள் அப்படின்னு ஏதாவது காலக்கெடு இருக்கா?
இல்ல
ஏன் இல்லை? அப்போ என்ன, இது எப்படி வேணால் பயன்படுத்தலாம் சொல்லுங்க. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற அதிகாரிகள் வந்து திறமை இல்லாதவர்கள் அல்லது வந்து ஒரு சாராக மாறிவிடுவார்கள் அப்படின்னு சொன்னால் அது தவறு.
ஒட்டுமொத்த சிஸ்டத்தையும் நம்ம இது பண்ற மாதிரி இருக்கு.
கொலாப்ஸ் பண்ணுறது அது தவறு.
ஓகே, ஸோ அதை வந்து சுப்ரீம் கோர்ட் இன்னும் கொஞ்சம் சரியான முறையில் அணுகியிருக்கணும் அது.
இல்லை, இந்த இவங்க போட்ட உத்தரவே வந்து அவங்களே மாற்றிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கடுமையாக நெருக்கடி. பிரசாந்த் பூஷன் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு, அதுக்கு கண்டிப்பாக அந்த நெருக்கடி நீதிபதிகள் உணர்வார்கள் என்று நம்புகிறேன்.
ஓகே, குறிப்பிட்டு வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களும் வந்து இன்னும் பலம் பொருந்தியவர்கள்லாம் கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்லாம் பேசுறாங்க, சமீட்சை அதெல்லாம்.
இல்லை, எல்லாருக்குமே விஜய் மேலே ஒரு ஆசை, மோகம்.
ஓகே,
அப்படின்னா காங்கிரஸில் ராகுல் காந்தி ஃபோன் பண்ணி விசாரிச்சார்ல, விஜய் வந்து ஒரு பெரிய வாக்கு வங்கி வைத்திருக்கிற ஒரு நடிகர், அவர் நம்ம க வந்தாக்கா நம்ம கட்சி வெற்றி பெறும் என்று ராகுல் காந்தி ஆசைப்படுகிறார், மோடி ஆசைப்படுகிறார், எடப்பாடி ஆசைப்படுகிறார்.
ஆமாம் ஆமாம்
இந்த கட்சிக்கு ஒரு பெரிய பலம் பொருந்திய கூட்டணியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் விஜய் மட்டுமே வந்து தீர்மானிப்பான சொல்ல முடியாது. அந்த கட்சி வந்தால் கண்டிப்பாக ஒரு வலிமையான கூட்டணியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது, அதில் மறுக்க மாட்டேன். ஆனால் எனக்கு இன்னும் திரும்ப திரும்ப கேட்குறேன், நீங்கள் அரசியல் சந்தர்ப்பவாதத்தில் என்ன வேணால் குற்றம் சொல்லுங்கள். இப்போ எடப்பாடி பழனிசாமி நேற்று அசம்பிளியில் பேசினார், தேடி தேடி தமிழக அரசை குறை சொன்னார்.
சட்டம். ஆமாம்,
நீங்கள் தமிழக அரசை ஒட்டுமொத்த காரணம்னு சொன்னார். ஆனால் யாராவது ஒருத்தரை விஜய் வந்து குறை சொன்னாங்களா?
ம்.
நீங்கள் நீங்கள் கூடுற கூட்டத்தை வந்து நம்ம குறை சொல்லலை, அந்த கூட்டத்தில் இருக்கிற மக்களுடைய ஆட்டிடியூடு தான் பிரச்சனை. மரம் ஏறாத, ஈபி கம்பத்தில் ஏறாத, டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறாத, அந்த ஓலை கொட்டாய்ப்பு அது மேலே நீ தாங்காது, யாராவது சொல்கிறாங்களா?
இது வரைக்குமே இபிஎஸ் அவர்கள் வந்து விஜய் ஓரளவுக்கு பொறுப்பு அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை கூட அவர் உதிர்க்கலைங்கிறத விமர்சனமா முன்வைக்கிறாங்க.
இல்லைங்க.
ஒரு பர்சன்டேஜ் கூட அவர் பக்கம் போல.
இது வந்து விஜயே தானாக தன் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கொண்டார். ஒரு தடுமாற்றத்தோடு இருக்கிற கட்சி, இந்த கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவையா?
ஓகே, அந்த கூட்டு ஆ ஓகே
நீங்கள் கற்றுங்க, கற்றுக்கிட்டு வாங்க அரசியல. ஆனால் உடனடியாகவே நேராக பனையூர்லேருந்து செஞ்சாஜ் கோட்டைக்கு முதலமைச்சராக வரணும்னு ஆசைப்படுற கட்சி இருக்குல்ல, அது மிகப்பெரிய தவறு.
ஓகே
ஏற்கனவே தமிழ்நாட்டில் அதிகாரிகள் ராஜ்யம் கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள். அதிகாரிகள் இதே திமுக ஆட்சியில் அதிகாரிகள் ராஜ்யம் அளவுக்கு அடங்கி அளவுக்கு இல்லாமல் உச்சக்கட்டத்தில் இருக்குது. இன்னும் நீங்கள் இவரெல்லாம் வந்தாருன்னா விஜயெல்லாம் வந்தா எந்த வித அரசியல் புரிதல் இல்லாமல் இதெல்லாம் வந்து நாட்டுக்கு நல்லதில்லை.
சார், இன்னொரு ஒப்பீடு சார், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் விஜயகாந்த் அவரை வந்து அதிமுக கூட்டணிக்கு வந்ததுக்கப்புறம் இன்னும் பலம் பொருந்திய ஒரு நபராக ஒரு கூட்டணியாக மாறுது, திமுகவை வீழ்த்துறாங்க. அது அதே மாதிரி தான் வந்து விஜய் அதிமுக கூட்டணி வந்தாருன்னா எளிமையாக வந்து திமுக வீழ்த்திடலாம் அப்படிங்கிறது ஒப்பீடு சரியா சார்? அது
நிச்சயமாக அது ஒரு விவாத பொருள் தான்.
ஆ
ஆனால் அந்த நியூட்ரல் ஓட்டு, ஃபஸ்ட் டைம் ஓட்டு, திமுகவை பிடிக்காத ஒரு ஓட்டு செக்மெண்ட் எல்லாமே விஜய்க்கு போகும்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அதிமுக வந்து ஒரு திமுக ரெண்டு பக்கம் வந்து ஒரு மூணு நாலு பர்சன்ட் டிஃப்ரென்ஸ் அலையன்ஸோடு சேர்த்தாலுமே நீங்கள் விஜய் வரும்போது கண்டிப்பாக அந்த கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்க தான் பார்ப்பாங்க.
ம் ம்
மக்கள் வந்து கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க, இல்லைன்னு சொல்ல. விஜய் வந்தால் போதும் அப்படின்னு எடப்பாடி நினைப்பதற்கு காரணம் என்னென்னா, பாஜக கூட வேண்டாம், நீங்கள்
அப்படி உதறிட்டு வர முடியுமா சார்?
தாராளமாக பண்ணலாம், அக்ரிமெண்ட் அப்படி போட்டுக்கலாம். என்ன இருக்குது உங்களுக்கு வந்து என்ன இருக்குது உங்களுக்கு பார்லிமெண்ட்டில் எம்பி தேவை. இப்போ இரநூத்தி நாற்பத்தி ரெண்டா இரநூத்தி முப்பத்தி ரெண்டா நாற்பத்தி ரெண்டு.
அறுநூத்தி நாற்பது இருக்காங்க.
ஸோ இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு நம்பர் வந்துட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் நாலாவது முறை உங்களுக்கு கண்டிப்பாக தமிழ்நாட்டிலேருந்து பெரிய நம்பர்ஸ் தேவை. நான் என்ன சொல்கிறேன், திமுகவை அப்புறப்படுத்துவதற்கு பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் எங்களுக்கு வந்து வெற்றி பெற முடியாது. நாங்கள் விஜயை கூப்பிட்டுக்கிறோம், மைனாரிட்டி ஓட்டு வந்து கண்டிப்பாக அவருக்கும் கிடைக்கும். ஸோ விஜயோட கூட்டணி வைத்து திமுக ஆட்சி வீழ்த்தி விடுகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது நாங்கள் ஆளுங்கட்சியாக வந்துட்டோம்னா விஜயை வெளியே வெளியே தள்ளிவிடுறோம், நீங்கள் உள்ளுக்கு வாங்க, நம்ம வந்து திமுக வீழ்த்துவது இன்னும் ஈஸின்னு கூட சொல்லலாம். இதெல்லாம் வந்து அண்டர் கிரவுண்ட் பாலிடிக்ஸில் நடக்கக்கூடியது தான்.
பிஜேபியில் வந்து அண்ணாமலை தவிர்த்து எல்லா தலைவர்களும் விஜய் உள்ள கொண்டு வந்துடணுங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிற மாதிரி தெரியுது.
ஏன் அண்ணாமலைக்கு என்ன பிரச்சனை? அண்ணாமலையே லைக் பண்ணுவார், ஏன் அண்ணாமலையை நீங்கள் விரும்பல நினைக்கிறீங்களா?
ம் அண்ணாமலை வந்து தான் ஒரு தனிப்பட்ட லீடர், தன்னால தான் இவ்வளோ ஓட்டு சதவீதம் வந்து பாஜகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்துச்சு அப்படிங்கிற ஓன் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருக்கார்ல சார்.
இல்லை, நான் ஏற்கனவே சொன்னது தான். அண்ணாமலைக்கே வந்து வெளியே போய் தனி கட்சி ஆரம்பித்து விஜயுடன்லாம் சேரணும்லாம் ஆசை இருந்தது. தன் நண்பர்களோட டிஸ்கஸ் பண்ணதாக அவங்களோட நெருங்கிய வட்டாரமே சொன்னாங்க. பட் அது ரிஸ்க்கு, அவருக்கு தெரியும். தனி கட்சி தொடங்கி சூடு போட்ட பல அரசியல் தலைவர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க, அதனால் செய்ய மாட்டார். பாஜக தான் இருப்பார். பாஜக அண்ணாமலை அவ்வளோ லேஸில் விடாது.
குறிப்பிட்டு நயினார் நாகேந்திரனுடைய அந்த சுற்றுப்பயணம், அண்ணாமலை தொடங்கின சுற்றுப்பயண காலகட்டங்களில் அமித்ஷா வந்தார். இவருடைய சுற்றுப்பயண துவக்க விழாவுக்கு ஃபஸ்ட்டு ஜேபி நட்டா வருவாருன்னாங்க, நிர்மலா சீதாராமன் வருவா வருவாங்க அப்படின்னாங்க. கடைசியில் தமிழ்நாட்டை சேர்ந்த எல்முருகனை வைத்து தொடங்கியிருக்காங்க. மத்திய பாஜக பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்கல நம்ம எடுத்துக்கிறதா?
அப்படி சொல்ல முடியாது. ஆக்சுவலி வந்து இந்த பீகார் தேர்தல் வந்து ரொம்ப நெருக்கடியான சூழல் அவங்களுக்கு.
ரொம்ப குரூஷியலான ஒரு இது. அதனால
ஆமாம், நட்டா அங்கே இருக்க வேண்டிய கட்டாயம், அமித்ஷா வர முடியாது, நிர்மலா சீதாராமன் வந்திருக்கலாம், ஏன் தவிர்த்தாங்கன்னு தெரில. அதுக்கப்புறம் சிவராஜ் சௌகான் வருவான்னு சொன்னாங்க, அவருமே வரல.
ஆமாம்.
பட்டு அட்லீஸ்ட் கூட்டணிக்காக எடப்பாடி பழனிசாமியே தான் போயிருக்கணும், அவருமே போகல. ஆச்சரியமாக இருக்குது. பட் இதனால வந்து தேசிய தலைமை நயினாரை வந்து ஓரங்கட்டுது அப்படி சொல்ல முடியாது.
ம் ம் ஏன்னா கொடுத்த முக்கியத்துவம் நான் ஒப்பிட்டு கேட்குறேன். அன்றைய காலகட்டங்களில் எந்த அளவுக்கான ஒரு பூஸ்டப் இருந்துச்சு?
கரெக்டு. பட்டு நீங்கள் சொல்கிறது வந்து அரசியல் ரீதியான கேள்வி தான். ஒரு ஒரு மாநிலத்தில் பாஜகவில் ஒரு தலைவர் தொடங்குகிற அந்த நிகழ்வுக்கு நிச்சயமாக மத்தியிலேருந்து ஒரு முகம் வந்திருக்கணும். பட் தவறு விட்டது பாஜக பொறுப்பை தவிர நயினாரை வந்து ஓரங்கட்டுற நிலைமையில இப்போ டெல்லியில் சூழல் அப்படி அமைஞ்சிடுச்சு, அவ்வளோதான்.
எதிர்கட்சி தலைவராக இபிஎஸ்னுடைய செயல்பாடு எப்படி பார்க்குறீங்க? இந்த கரூர் சம்பவம் இல்லை அதுக்கு முன்பு காலகட்டங்கள், அவருடைய சுற்றுப்பயண காலகட்டங்களில் பேசின விஷயங்கள்,
அரசியல் நல்லா பண்ணுறாரு, அதில் ஒன்றும் எல்லாத்துலேயும் அரசியல் செய்கிற அந்த நேக்கு தெரிந்தவர் எடப்பாடி. ஏன்னா
நான்கு ஆண்டுகளாக அரசியல் பண்ணலைங்கிறத ஒரு விமர்சனமாக வச்சுட்டு இருக்கோம்.
அப்படிலாம் கிடையாது, நல்லா தான் பண்ணுறாரு, அவ்வளோ குறை சொல்ல முடியாது. எல்லா நீங்கள் ஐநூற்றி இருபத்தஞ்சி தேர்தல் வாக்குறுதிகளை எடப்பாடி தான் ஒத்துட்டுருக்காரா? இவங்க வந்து அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் சொல்லுவாங்க ஆளுங்கட்சி. என்னைக்கா ஒத்துட்டுருக்காரா? வெள்ளை அறிக்கை கொடுங்க, பத்து கூட பண்ணலாம் பாரு. அதுதான் அரசியல். இப்போ கரூர் சம்பவத்தை கையில் எடுப்பது அரசியல். இப்போ விஜய்க்காக பேசுகிறார், நம்ம உள்ள வந்து பல விஷயங்கள் பேசுகிறோம். விஜய்க்காக இயங்குகிறார், விஜய் கூட்டணி கணக்கு போடுகிறார்லாம் உண்மை. ஆனால் எடப்பாடி என்ன சொல்ல, நான் மக்களுக்காக பேசுகிறேன், இந்த கரூர் சம்பவத்தை என்ன விட்டா பேசுவதற்கு ஆள் இல்லை, உள்ளேயும் பேசுகிறார் வெளியும் பேசுகிறார், காரணம் அது அரசியல். அப்படிதான் பேசணும், அதுதான் அரசியல்.
கடந்த காலங்களில் வந்து நம்ம அதிமுக எடுத்துக்கிட்டோம்னா ஜெயலலிதா அவர்களை சுற்றி ஒரு ஃபேமிலி இருக்குது, அவங்க வந்து கட்டுப்படுத்துகிறாங்க, யாரையும் சந்திக்க விடுறதுங்கிற விமர்சனமெல்லாம் கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம். இப்போ தாவேக்காலையும் அந்த பிரச்சனை இருக்கா சார்? ஏன்னா பலரும் வந்து கட்சிக்குள்ளே சேரணும்னு முயற்சி பண்ணி வெளியே வந்தாங்க.
ஜான் தாங்க, ஒட்டு மொத்தமாக ஜான். ஜான் வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர் தான், அவர் கட்சியில் பொறுப்பு கிடையாது.
இல்லை மற்றவங்க இருக்காங்களா சார்? புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, ஆதவ் அர்ஜுனா இருக்காரு.
அதான் இல்லை, அதை அதான் அவ இல்லை, இவங்க சொல்கிறத விட இவர் சொல்கிறதா எடுபடுது. எல்லாரும் சொல்கிற விஷயம், நான் சொல்ல, அவங்க அந்த கட்சி வட்டாரத்தில் சொல்லப்படுகிற தகவல் பொருளாளர் சொல்கிறார், வழக்கறிஞர் பிரிவு சொல்கிறது, ஆதவ் அர்ஜுன் சொல்கிறார். ஆனால் அதெல்லாம் கிடையாது. ஜான் என்ன சொல்கிறாரோ அது இறுதி முடிவு. நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு முடிவை அவர் எடுக்க இவர் செயல்படுத்தினா கஷ்டம். இப்படி தான் ரஜினியை ரோட்டில் விட்டாங்க. ரஜினி வந்து யார் பார்த்தாங்கன்னா வெறும் வலதுசாரி சிந்தனையாளர்கள்.
வலதுசாரி பத்திரிகையாளர்கள் நீங்கள் வந்தால் போதும், கை காட்டினா போதும், முகத்தை திருப்பினா போதும், அப்படி எட்டி பார்த்தா போதும்லாம் சொன்னாங்க. கடைசியில் ரஜினி என்ன ஆனார் பார்த்தோம். இப்படி விஜய் வந்து இன்னும் அவர் விருப்பப்பட்டதான் பார்க்க முடியும். சில பேரை பார்த்தார். அவர் யார் பார்த்தாருன்னா பழக்கருப்பையா வெளிப்படையாக தெரிந்தது. வேறு யாருன்னா பார்த்ததா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? யாரையும் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு நபரை நீங்கள் யாரையுமே பார்க்க மாட்டேன், மீடியாவை சந்திக்க மாட்டேன். மீ இப்போ ஏன் இவ்வளோ விமர்சனம் வைக்கிறோம்? எனக்கு வந்து விஜய் மேலே என்ன எனக்கு என்ன கோபம்? ஒன்றுமே கிடையாது. திமுக பணம் தருதுன்னு எழுதுவான் கீழே, திமுகவுடைய ஊபிஸ்ன்னு எழுதுவான். நம்ம திமுக எவ்வளோ விமர்சிச்சுன்னு சொல்லுவோம், திமுகவுடைய குறை இருக்குன்னா பேசுங்கன்னு சொல்கிறோம். ஆனால் நீ வந்து என்னென்னா மீடியாவே சந்திக்க மாட்டேன், மீடியா தான் உங்களை செதுக்கும், மீடியா தான் உங்களை வந்து தூக்கி போய் நிறுத்தும். நீங்கள் மீடியா பார்க்க மாட்டேன், மீடியா எனக்கு வந்து அலர்ஜி அப்படின்னா அது பெரிய கோளாறு. இந்த கோளாறு ஆரம்பத்திலே தவிர்க்கப்படணும், இல்லை என்றால் உங்களுக்கு கடைசி வரை கோளாறு தான்.
உங்கள் நேரத்தை ஒதுக்கி பல்வேறு விஷயங்களை பற்றி ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.